இஸ்ரேல் ஈரான் மோதல், இலங்கையர்களை மீட்க நடவடிக்கை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை அதற்கு தலைப்பிட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்தியை தந்திருக்கிறது. இலங்கையர்களை அழைத்து வருவோம், போர் தீவிரமடைந்தால் நடவடிக்கை, அமைச்சர் விஜித ஹேரத் கருத்து என்பதாக அதற்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலில் வாழ்ந்து வரும் தொழில்களில் ஈடுபட்டு வரும் இலங்கையர்கள் இலங்கைக்கு வர வேண்டும் என தெரிவிக்கவில்லை. எனினும் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தீவிர நிலைக்கு சென்றால் அருகில் உள்ள நாடுகளுக்கு விமானங்களை அனுப்பி இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வர தயாராக இருக்கிறோம் என்பதாக வெளிவிவகார அமைச்சர் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. நேற்றைய தினம் இந்த எதிர்க்கட்சி சார்பாக பல்வேறு தரப்பினரும் தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் எதிர்க்கட்சி எம்பி ரோஹண பண்டாராவால் எழுப்பப்பட்ட கேள்விக்கும் இவர் பதிலளித்திருந்தார். ஈரான் இஸ்ரேல் மோதல் காரணமாக தற்போது இஸ்ரேலிலிருந்து நேரடியாக விமானம் மூலம் யாரும் வர முடியாது. அவ்வாறு யாரும் வர வேண்டுமாக இருந்தால் ஜோர்தான் எல்லைக்கு சென்றுதான் வர வேண்டும் என்பதான விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அங்கிருந்து அம்மான் ஊடாக அல்லது வேறு அண்மையில் இருக்கும் நாடுகளூடாக வர முடியும். அவ்வாறு யாராவது வர விரும்பினால் அதற்கு தேவையான வசதிகளை அங்கிருக்கும் எமது தூதரகம் ஊடாக மேற்கொண்டு வருகிறோம் என்பதனை அமைச்சர் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியிருந்தார். வியாபார நடவடிக்கைகளுக்காக பலர் இஸ்ரேலுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களில் இரண்டு பேர் நாட்டுக்கு வர வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள்.
තානාපති කාර්යාලය මේ වෙනකොටත් ඒට මැදිහත් වෙමින් තියෙනවා.
அதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன விடயத்தினையும் அவர் தெரிவித்திருந்தார்.
පහුගිය දවස්වල ශ්‍රී ලාංකිකයෝ හතර දෙනෙක් තුවාල ලැබුවා. ඉන් තුන් දෙනෙකුට බරපතල නැහැ. එක්කෙනෙකුගේ කකුලට වීදුරුවක් කඩන් වැටලා යම් බරපතල තත්ත්වයක් ඇති වුණා. ඔහුත් මේ වෙනකොට රෝහල්ගත කරලා ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා. අනිත් තුන් දෙනාටමත් මේ වෙනකොට ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා. ඒ අවශ්‍ය කරන කෑම බීම් ඉඳුම් හිටුම් පිළිබඳව තානාපති කාර්යාලයේ විසිහතර පැය පුරාම මැදිහත් වෙනවා. ඒ වගේම අවශ්‍ය කරන මුදල් සහ ඒ අවශ්‍ය දේවල් ප්‍රතිපාදන අපි දැනටමත් සපයා දීලා තියෙනවා.
அவ்வாறு இலங்கைக்கு வர விரும்புவோர்கள் இருவரையும் விரைவாக நாட்டுக்கு கொண்டு வர முடியும்.
විදේශ අමාත්‍යාංශය සයිප්‍රසයේ තානාපති කාර්යාලයත් එක්ක නිරන්තරයෙන් මේ පිළිබඳ අධීක්ෂණයක නිරත වෙනවා.
இஸ்ரேலில் வாழ்வோரும் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டு வரும் இலங்கையர்கள் இலங்கைக்கு வர வேண்டும் என தெரிவிக்கவில்லை. அவர்கள் அங்கிருக்கும் பாதுகாப்பு முறைமைகளை பயன்படுத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
මේ වෙනකොට ගාල්ල ප්‍රදේශයේ ඉන්න මෙහෙ ඉන්න වැඩ කරන කෙනෙක්ගේ පුතෙක් මෙහෙ ලංකාවේදී ගිහිල්ලා තිබුණා වෙනත් හෙතුවකින්.
தூதரக காரியாலயம் மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு அது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறது.
ඔහුට ගෙදර එන්න උවමනාව තිබුණා. තානාපති කාර්යාලය මැදිහත් වෙලා මාධ්‍යයෙන් ඔහුව රටින් පිටමන් කරලා වෙනත් රටක ගුවන් යානාවක් මගින් දැනටමත් ලංකාවට එවලා තියෙනවා.
எனினும் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் தீவிர நிலைக்கு சென்றால் அண்மையில் இருக்கும் நாடுகளுக்கு விமானங்களை அனுப்பி இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வர தேவையான நடவடிக்கைகள் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடி தயாராகவே இருக்கிறோம்.
රට තුලින් ගුවන් යානා වලින් යන්න බැහැ. ගොඩක් වෙලාවට ජෝර්දාන් බෝඩරේට ගිහිල්ලා එතනින් ජෝර්දානයට අම්මාන් නගරේ හරහා හෝ වෙනත් විකල්ප ආසන්න රටවල් වලින් තමයි ඒ පහසුකම් සපයා දෙන්නේ.
அத்துடன் வேறு நாடுகளின் தூதரக காரியாலயங்களின் ஒத்துழைப்பு ஊடாகவும் எமது நாட்டவர்களின் உயிர் பாதுகாப்பு தொடர்பில் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எந்த சந்தர்ப்பத்திலும் இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ව්‍යාපාර සඳහා ගිහිල්ලා ඉන්නවා කීප දෙනෙක් ශ්‍රී ලාංකිකයෝ. ඒ අයගෙන් දෙන්නෙක් ලංකාවට එන්න ඕනි කියලා තිබුණා.
அதே நேரம் இஸ்ரேலில் உள்ள தொழில் செய்துவிட்டு விடுமுறையில் நாட்டுக்கு வந்திருப்பவர்கள் மீண்டும் இஸ்ரேலுக்கு செல்ல தயாராக வேண்டாம்.
ඒ දෙන්නටත් නැවත ලංකාවට ගේන්නට අවශ්‍ය කරන පහසුකම් සපයමින් තියෙනවා. ඉක්මනින් ඒ දෙන්නත් ගෙන්නන්න පුළුවන්.
அவர்கள் விசா காலத்தை நீடிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
අනිත් ඒ ඊශ්‍රායලයේ ජීවත් වෙන ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට එන්න ඕනි කියලා කියන්නේ නැහැ.
இஸ்ரேலில் எந்த அரசு நிறுவனமும் செயற்படுவதில்லை.
ඒ අය එහි තියෙන ආරක්ෂක විධික්‍රම පාලනය කරලා ආරක්ෂක ක්‍රියාමාර්ග අනුගමනය කරමින් තියෙනවා.
அவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்தே பணிபுரிகிறார்கள். குறிப்பாக இந்த விடயம் தொடர்பில் செயற்படுவது கீபா நிறுவனமாகும்.
විශේෂ තත්ත්වයක් මතු වුණොත්, යුද්ධයේ තවත් තීව්‍ර තත්ත්වයකට පත් වුණොත් අපි ආසන්න රටවල බෝඩර් කන්ට්‍රීස් වලට ගුවන් යානා යවලා ඒ හරහා අපේ ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට ගෙන එන්න අපි දැනටමත් කටයුතු සාකච්ඡා කරලා සූදානමින් ඉන්නේ.
அவர்கள் இலங்கையர்களின் விசா காலத்தை நீடிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். என்றாலும் அது தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படவில்லை. இருந்தபோதும் இஸ்ரேலில் இருக்கும் இலங்கையர்களின் உயிர் பாதுகாப்பு மற்றும் தொழில் பாதுகாப்பு தொடர்பில் நாங்கள் தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம் என்பதான தகவலையே அவரும் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ඒ නිසා ඒ පිළිබඳව මැදිහත් වෙනවා. ඒ වගේම වෙනත් රටවල තානාපති කාර්යාල හරහාත් අපි සහයෝගයෙන් කටයුතු කරනවා. ඒ අයගේ සහයෝගයත් ඇතිව අපේ ශ්‍රී ලාංකිකයන්ගේ ජීවිත ආරක්ෂා කර ගැනීමට අපි දැනට